கடவுளே கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே அனைத்துலகின் வேந்தர் நீரே கடவுளே கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே அனைத்துலகின் வேந்தர் நீரே மக்களினங்களே கழிப்புடன் கைகொட்டுங்கள் ஆற்பரித்து கடவுளை பாடுங்கள் ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர் உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே வே மக்களை நமக்கு அடிபணிய செய்தவர் அந்நிய நாடுகளை நம் தாள் பணிய வைத்தார் கடவுளே கடவுளே அனைத்துலகின் வேந்த நீரே அனைத்துலையின் வேந்த நீரே வேந்த நீரே வேந்த நீரே நம் உரிமை சொத்தை அவர் நமக்கு தேந்தளித்தார் அது அவர் அன்பு கூறும் யா பெருமையாகும் ஆரவார ஒலியிடையே பவனி செல்கின்றார் கடவுள் எக்கால முழங்கிடவே உயரேறுகின்றார் ஆண்டவர் பாடுங்கள் கடவுளுக்கு புகழ் பாடுங்கள் பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள் பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள் கடவுளே கடவுளே அனைத்துலகின் வேந்த நீரே அனைத்துலகின் வேந்த நீரே கடவுளே கடவுளே அனைத்துலகின் வேந்த நீரே கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை மாதா தொலைக்காட்சி நண்பர்களை தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் இன்றைய நாளினுடைய தியானத்திற்கு திருப்பாடல் எண் நாற்பத்தி ஏழு கொடுக்கப்பட்டிருக்கிறது இதனுடைய பல்லவியாக கடவுளே அனைத்து உலகின் வேந்தர் நீரே என்பது கொடுக்கப்படுகிறது இந்த தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த திருப்பாடலுடைய விவிலிய பின்னணியை சற்று ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த திருப்பான் வழியாக கடவுள்தான் எல்லா தாருக்கும் எல்லா நாடுகளுக்கும் அரசராக இருக்கின்றார் வேந்தராக இருக்கின்றார் என்பது புலப்படக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கிறது அதே சமயத்தில் ஆண்டவர் அனைத்து உலகத்திற்கும் வேந்தராக அரசராக இருக்கிறார் என்று சொன்னால் அனைத்து உயிரினங்களுக்குடைய கட்டுப்பாடும் அவரிடமே உள்ளன அவர்தான் எல்லா உயிரினங்களையும் ஆண்டு நடத்துகின்றார் என்பதுதான் இந்த திருப்பாடலுடைய மிக முக்கிய கருத்தாக அமைந்திருக்கின்றது இந்த திருப்பாடல் எதற்காக எழுதப்பட்டது ஏன் எழுதப்பட்டது என்று பார்த்தோம் என்று சொன்னால் கடவுள் இஸ்ரேல் மக்களை தன்னுடைய தேர்ந்தெடுத்த மக்களாக தன்னுடைய சொந்த மக்களாக அவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார் அவ்வாறு என்று சொன்னால் அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு இடுக்கண்ணோ பிரச்சனையோ பொல்லாப்புகளோ நெருக்கடியோ வரும் நீங்கள் என் மக்கள் என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய ரத்தம் நான் உங்களை பாதுகாப்பது என்னுடைய கடமை என்னுடைய உரிமை என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது இவ்வாறு என்று சொன்னால் இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் தனக்கென்று ஒரு இனமாக தனக்கென்று ஒரு மக்களாக அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய சொந்த மக்களாக அந்த இஸ்ரேல் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் எனவே அவருடைய வாழ்க்கையிலே எத்தகைய துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் வேதனைகளும் பாடுகளும் பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்கு ஆண்டவர் கண்டிப்பாக வருவார் என்கிற செய்தியைத்தான் இன்றைய நாளுடைய திருப்பாடல் காட்டுகின்றது காரணம் ஆண்டவர் தாமே அவருக்கு மக்களாகவும் அவருடைய தந்தையாகவும் இஸ்ரேல் மக்கள் அவருக்கு பிள்ளைகளாகவும் இருப்பார்கள் என்பதை இந்த எடுத்து எடுத்துக்காட்டுகிறது இந்த திருப்பானுடைய அமைப்பை நாம் பார்க்கும் பொழுது முதல் இரண்டு வசனங்கள் உலக அனைத்திலும் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அதை ஆள்பவர் ஆண்டவர்தான் எனவே ஆண்டவரை போற்றுவதற்கு எல்லா உயிரினங்களையும் இந்த திருப்பாருடைய ஆசிரியர் அழைக்கின்றார் ஏனென்றால் கடவுளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கடவுளுடைய ஆளுமையில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அவரை போற்றுவதற்கும் அவரை புகழ்வதற்கும் தகுதியுடையவர்களாக இருக்கின்றார்கள் எனவே அனைத்து உலகிற்கும் இந்த திருப்பாருடைய ஆசிரியர் அழைப்பு விடுக்கின்றார் இந்த திருப்பாலுடைய மூன்றாவது வசனம் இந்த திருப்பாலனுடைய சாராம்சத்தை முழுமையாக தன்னகத்தே கொண்டு விழுப்பதாக அறிஞர்கள் கருதுகிறார்கள் ஏனென்று பார்த்தோம் என்று சொன்னால் எதற்காக இந்த திருப்பாடல் எழுதப்பட்டது என்பதை நாம் பார்த்தோம் கடவுள்தான் அவர்களுக்கு தந்தையாக இருக்கின்றார் ஆண்டவராக இருக்கின்றார் ஆண்டு நடத்துபவராக இருக்கின்றார் இஸ்ரேல் மக்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள் அவருடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமாக இருக்கிறார்கள் அவருடைய சொந்த இரத்தமாக இருக்கிறார்கள் அவருடைய வாழ்க்கையில் எந்த யாதொரு பிரச்சனையோ பொல்லாப்புகளோ நேரிட்டாலும் ஆண்டவர் தங்களை மீட்டெடுப்பார் விடுதலை கொடுப்பார் வழிநடத்துவார் என்கிற அந்த இறை பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறார்கள் என்பதை இந்த மூன்றாவது வசனத்தின் வழியாக திருப்பாருடைய ஆசிரியர் வெளிப்படுத்துகிறார் அதாவது இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான மக்கள் இருந்தாலும் தனது தனிப்பட்ட இனமாக ஒரு தனிப்பட்ட தேர்வாக இஸ்ரேல் மக்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார் எனவே மற்ற மக்களை காட்டிலும் இந்த இஸ்ரேல் இனம் என்பது உயர்வாக கருதப்படுகிறது எனவேதான் வேற்று மக்களை நமக்கு அடிபணியச் செய்பவர் அந்நிய நாடுகளை நம் தால் பணிய வைத்தார் என்று சொல்லி இந்த திருப்பாருடைய ஆசிரியர் கூறுகின்றார் எனவே இந்த திருப்பாடல் மிக மிஞ்சிய ஒரு கருத்தினை வெளிப்படுத்துகிறது இஸ்ரேல் மக்களைப் போல ஒரு பெரிய இனம் ஒரு பாக்கியமான இனம் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் இந்த உலகத்திலேயே கிடையாது ஏனென்றால் கடவுள் அவருடைய பிள்ளைகளாக அவருடைய சொந்த மக்களாக அவருடைய சொந்த இரத்தமாக இந்த இஸ்ரேல் மக்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார் அவருடைய வேந்தராக அரசராக ஆண்டவரே இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் முழுமையாக வெளிப்படுத்துகிறது அப்படி என்று சொன்னால் மற்ற மன்னர்கள் மற்ற அரசுகள் எல்லாமே இந்த இஸ்ரேல் மக்களுக்கு தாழ்ந்து பணிந்துதான் இருக்க கடவுன ஏனென்றால் இஸ்ரேல் மன்னர் ஆண்டவர்தான் இஸ்ரேலுடைய அரசர் கடவுள்தான் என்று சொல்லி இந்த திருப்பாடல் கடவுள்தான் அனைத்து உலகினுடைய வேந்தர் என்பதை காட்டுகிறது ஏனென்றால் அனைத்து உலக மன்னர்களும் ஆண்டவருக்கு முன்பாக முழந்தால் படுகிறுவார்கள் ஆண்டவுடைய அரியாசனத்திற்கு மற்ற மன்னர்கள் எல்லோருமே உட்பட்டவர்கள் என்பதை இந்த திருப்பாடல் வெளிப்படுத்துகிறது இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே இன்றைய நாளிலே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளுடைய சொந்த மக்களாக சொந்த பிள்ளைகளாக அவருடைய இரத்தமாக திருமுழுக்கின் வழியாக நீங்களும் நானும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயரால் நீங்களும் நானும் கடவுளுடைய பிள்ளைகளாக திரு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் ஆண்டவரை எந்த இடத்தில் வைத்திருக்கிறோம் என்னுடைய அரசராக என்னுடைய ஆண்டவராக என்னுடைய கடவுளாக என்னை வழிநடத்துபவராக நான் அவரை வைத்திருக்கிறேனா என்னுடைய பொல்லாப்புகளில் நெருக்கடிகள் பிரச்சனைகளில் துன்பங்களிலே துயரங்களிலே ஆண்டவர் என்னை பாதுகாப்பார் பராமரிப்பார் வழிநடத்துவார் என்கிற நம்பிக்கை எனக்குள் இருக்கிறதா இந்தத்தான் இன்றைய நாளிலே சிந்தித்து பார்க்க இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது எனவே இன்றைய நாளில் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய எல்லா விதமான கசப்பான அனுபவங்கள் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் பொல்லாப்புகள் அனைத்தையும் நினைத்து பார்ப்போம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னை வழிநடத்துபவர் என்னை ஆள்பவர் என்னுடைய அரசர் என்னுடைய கடவுள் என்னுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கின்றார் கண்களை மூடி ஒரு சில நிமிடங்கள் ஜீவிப்போம் மன்றாடுபோமாக அன்பு தந்தை இறைவா நீரே அனைத்துலகின் வேந்தர் என்பதை இந்த திருப்பாளின் வழியாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம் உணர்ந்திருக்கின்றோம் இதோ கடந்த நாட்களிலே கடந்த ஆண்டுகளிலே எவ்வளவு விதமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே துன்பம் வரும் பொழுது துயரம் வரும் பொழுது இதோ விசுவாசத்திலே தளர்ச்சி பெற்றவளாக நாங்கள் உண்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறோம் இதோ இந்த திருப்பாளின் வழியாக எங்களுக்கு நீர் அறிவுறுத்தி இருக்கின்றீர் எங்களை மீட்பவராக எங்களை காப்பவராக எங்களை வழிநடத்துவராக எல்லாவற்றிற்கும் மேலாக நீர் இருக்கின்றீர் ஏனென்றால் இந்த உயிரினங்கள் அனைத்திலும் உமக்கு உட்பட்டவையாக இருக்கின்றன இந்த அரசாட்சிகள் அனைத்தும் உமக்கு உட்பட்டவையாக இருக்கின்றன எல்லாவிதமான அரசர்களுக்கும் மன்னர்களுக்கும் மேலானவராக என்னுடைய ஆண்டவராகிய நீர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் இதற்குப் பிறகு எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளையும் நீர் எங்களை பாதுகாப்பீர் பராமரிப்பீர் வளம் நடத்துவீர் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க அருள் தாரும் எங்கள் ஜபம் கேளும் ஜீவனில் நல்ல பிதாவே ஆமின்